Asalaamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நம்ம அல் ஃபாத்திஹா என்ற சூறா வந்து நம்ம ஓதுறோம் தொழுகையில். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நம்ம அதுதான் ஓதுவோம். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இதோடைய அர்த்தம் தெரியாது. ஸோ நம்ம வந்து ஒரு தொழுகை தொழுகிறோன்னா அந்த அர்த்தம் தெரிந்து ஓதணும். அப்போ தான் அந்த தொழுகை வந்து முழுமையடையும். இப்போ இதில் நம்ம அல் ஃபாத்திஹாவுடைய சூறாவோட நம்ம அர்த்தத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த சூறா நம்ம ஓதிடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மஹ்லூபி அலைஹிம் வலல்லாலின். ஆமீன். இப்போ இதோடைய அர்த்தத்தை நம்ம பார்க்கலாம். இதோடைய பொருள் பார்த்தீங்கன்னா, அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாவின் பெயரால் எல்லா புகழும் அல்லாவிற்கே. அவன் அகிலத்தை படைத்து பராமரிப்பவன், அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், தீர்ப்பு நாளின் அதிபதி. எனவே உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். எங்களை நேர்வழியில் செலுத்துவாயாக. அது நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்கள் வழி. அவர்கள் உன்னால் கோபிக்கப்படாதவர்கள் மற்றும் பாதை மாறி செல்லாதவர்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு சூறாவுடைய அர்த்தத்தையும் அடுத்தடுத்த பகுதியில் வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் இது தொடர்றதுக்கு நீங்களும் துவா பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நானும் இதை இன்ஷா அல்லாஹ் செய்வேன். Asalaamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.